ஆனந்தாவின் அன்றாட அருளுரை காணொளி வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளி வழியாக அன்னையின் வியாகுலங்களை சிந்திக்க நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம்.
12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, 12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கரங்களை விரித்தே கள்வனை போல், கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினா வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.
அன்னை மரியாளின் வியாகுலத்தை விளக்கி கூறும் வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 19.
சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் இருந்த தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உன் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு நன்றி.
இன்றைய நாளின் அன்னையின் வியாகுலத்தை நம் உள்ளுக்குள் இருத்தி இந்த பாடல் வழியாக உணர்வோம்.
திருச்சுதன் சிலுவையில் அறையுண்டு தொங்க, தேவ உதிரம் மலையினில் சிந்த, தாங்கொண்ணா துயரால் பாறையில் நின்ற தாயே தாயே மாமரியே, வாழ்க வியாகுல அன்னையே, வாழ்கவும் தாசரி ராக்கினியே, வாழ்க வியாகுல அன்னையே, வாழ்கவும் தாசரி ராக்கினியே.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் அன்னையின் வியாகுலத்தை சிந்திக்க தயாராவோம்.
3 ஆண்டுகள் இயேசுவோடு பயணித்த சீடர்கள், இயேசுவை முழுக்க முழுக்க அறிந்தவர்கள், உயிருக்கு பயந்து சவால்களை எதிர்கொள்ள மறுத்து ஓடி ஒளிந்து கொண்டனர். பல நேரங்களில் ஏதோ ஒரு வகையில் நாமும் இப்படித்தான் நடந்து கொள்கிறோம். நம் உறவுகளை, நம் நண்பர்களை மகிழ்ச்சியான தருணங்களில் அணைத்து கொள்ளும் நாம் அவர்களது துயரத்தில் அவர்களோடு உடன் பயணிக்க ஆறுதல் தர மறுத்து விடுகிறோம் அல்லது மறந்து விடுகிறோம். இவர்களது உறவே வேண்டாம் என்று முறித்து விடுகிறோம். ஆனால் அன்னை மரியாள் தன் மகன் என்பதற்காக மட்டுமல்ல, இதோ உலகின் மீட்புச் சின்னம் இங்கே சிலுவையில் அறையப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கிறதே என்ற துயரம் ஒரு புறம் வாட்டினாலும் இதுவும் இறை திட்டமே என்று சிலுவை அருகில் துணிந்து நிற்கிறாள்.
இறை வார்த்தை வழியாக, பாடல் வழியாக, சிந்தனை வழியாக உணர்ந்த அறிந்த நாம் அன்னை மரியாளிடம் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
வருக வருக என்று அழைக்கும் மனதில் வந்து அமர்ந்து அமர்ந்து அன்பை பொழிபவரே. நினைவு முழுதும் அன்பில் நனைந்து நனைந்து உம்மில் முழுதும் இணைந்திருக்க அழைப்பவரே.
ஜெபம். அன்னையே, நாங்களும் துன்பத்தில் துவழாது பிறர் பிரச்சனையில் தோள் கொடுத்து சுயநலப் போக்கில் வாழ்வதை மறுத்து அவர்களோடு உடன் பயணித்து உறவுகளை கட்டி எழுப்புபவர்களாக வாழ்ந்திட அருள் பெற்று தாரும். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.